ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான கோலத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ப இப்போ நாம் பார்த்துட்டே இருக்கோம் இல்லையா, இந்த கோலம் வந்து ரெண்டு புள்ளி ரெண்டு வரிசை, மொத்தமே நாலே நாலு புள்ளியில் தான் நம்ம கோலமே போட போகிறோம். முதல்ல வந்து பாக்ஸ் மாதிரி போட்டுக்கோங்க. அந்த பாக்ஸுக்கு மேலே ஒரு நல்ல ஆஃப் சர்க்கிள் மாதிரி போட்டுக்கணும். நாலு பக்கமும் ஆஃப் சர்க்கிள் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் அந்த ஆஃப் சர்க்கிள் நடுவில் லீஃப் மாதிரி ஒன்று ட்ரா பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அந்த ஆஃப் சர்க்கிளுக்கு மேலே வந்து ஒரு லேம்ப் மாதிரி விளக்கு மாதிரி வரைஞ்சிக்கலாம். எல்லாமே நம்ம இஷ்டம்தான். சின்ன ரங்கோலி மாதிரி போட்டுட்டு அதை நம்ம பெருசாக எவ்வளோ எவ்வளோ நம்ம பெருசாக ஆக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம வந்து பெருசாக போட்டுக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் போட்டுக்கலாம். உங்களுக்கு என்ன கலர் விருப்பமோ அந்த கலரை நாம் போட்டுக்கலாம். கோலம் வந்து முதல்ல போடுறது வந்து கொஞ்சம் அந்த ஷேப்ஸ் வந்து கரெக்டாக வராமல் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து போட போட வந்து ஷேப்ஸ் எல்லாம் கரெக்டாக வந்துடும். ஸோ அதனால் வந்து நம்ம வந்து எல்லாருமே வந்து ஈஸியாக போடக்கூடிய கோலத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்குறோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நம்ம போட்ட கோலம்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த கோலம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் எனக்கு வேணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓரளவு ஃபஸ்ட்டு கோலம் முடிய போகுதுங்க. கலர் காம்பினேஷன் மட்டும் அதை கரெக்டாக பார்த்து நீங்கள் போட்டுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு கலர் போட்டால் இந்த கலர் போட்டால் இதுக்கு நல்லாயிருக்கும், அந்த கலர் போட்டால் அதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கலர் மைண்டில் இருக்கும். ஸோ கலர்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணி கரெக்டாக பார்த்து போட்டுக்கோங்க. ஃபைனல் டச்சிங் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கிற மாதிரி அந்த கவ் பண்ண இடத்துல மஞ்சள் குங்குமம். அதுக்கப்புறம் நம்ம புள்ளி வச்சோம் இல்லையா, அந்த கா அந்த நாலு கார்னர்லேயும் மஞ்சள் குங்குமம் மாதிரி மஞ்சள் கலரில், அதுக்கப்புறம் வந்து மெரூன் கலரில் வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது கோலம் ரொம்ப ரொம்ப ஈஸியான கோலங்க. நாலு புள்ளி நாலு வரிசை. நான் வந்து புள்ளி வந்து ரொம்ப நெருக்கமாக வச்சுருக்கேன். இதை நீங்கள் இன்னும் நல்லா பெருசாக போட்டிங்கன்னா அழகாக தெரியும். நாலு தாமரைப்பூ போடுற மாதிரி ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. தாமரையே வரைய தெரியாது அப்படின்றவங்க கூட ஈஸியாக ட்ரா பண்ணலாம். கலர் வந்து அதே மாதிரி தான். தாமரைக்கு வந்து நான் ரெண்டே ரெண்டு கலர் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த தாமரை கோலம் வந்து நம்ம வாசலில் வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி நல்ல நாட்களில் போட்டுக்கலாம். ரொம்ப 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 சிம்பிளான கோலம் தான் இதுவும். ஸோ நாலே நாலு புள்ளி நாலு வரிசை, நாலு புள்ளி நாலு வரிசை அந்த மாதிரி தான்.
அதுக்கப்புறம் நம்ம லீஃபுக்கு வந்து க்ரீன் கலர் போட்டாச்சு. அப்புறம் வந்து ஒரு மாதிரி எஸ்கவ் மாதிரி போட்டுட்டு கோலத்தை வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. நடுவில் எப்பயும் போல் மங்களகரமாக மஞ்சள் குங்குமமும் வச்சாச்சு. ரெண்டாவது கோலமும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக போட்டு முடிச்சாச்சு. மூணாவது கோலம் அது எப்படின்னா சங்கு கோலம். முதல்ல நடுவில் அஞ்சு புள்ளி, அதுக்கப்புறம் நாலு மூணு ரெண்டு ஒன்று ஊடு புள்ளி மாதிரி வரும். நடுவில் மட்டும் அஞ்சு புள்ளி, அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு சைடையும் நாலு புள்ளி வை, அஞ்சு டு ஒன்று புள்ளி ஊடு புள்ளி மாதிரி வைக்கணும். சங்கு கோலங்க ரொம்ப ரொம்ப ஈஸியான கோலம்தான். ரொம்ப ரொம்ப சிம்பிளான கோலம் தான் நம்ம பதிவில் வரும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சங்கு கோலம் வந்து நம்ம சனிக்கிழமையில் பெருமாளுக்குரிய நாளில் கூட நம்ம போட்டுக்கலாம். ஜென்ரலாக வந்து கோலம் எப்போ வேணால் போட்டுக்கலாம். இது வந்து சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை அப்படின்ட்டு சொல்கிறது நான் ஜென்ரலாக சொல்கிறது. சங்குக்கு வந்து நான் வந்து ரெட் கலர் கொடுத்துருக்கேன். இதுக்கு கலர் கொடுத்தாலும் நல்லாயிருக்கும், கலர் கொடுக்கலனாலும் நல்லா இருக்கும். நம்ம பெருமாள் மகாலட்சுமி தாயார் கையில் இருக்கக்கூடிய சங்கு அழகாக போட்டு முடிச்சாச்சு. கண்டிப்பாக இந்த சங்கு கோலம் உங்களுக்கு பிடிச்சிரும்னு நினைக்கிறேன். video பிடிச்சிருந்தா மறக்காமல் subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னும் நிறைய சின்ன சின்ன கோலம் பார்க்குறதுக்கு subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you, bye bye. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.